83ஆம் ஆண்டு இதே மாதம் ஆரம்பிக்கப்பட்ட வன்முறைகள் தமிழர் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு அரச பயங்கரவாதத்தினூடாக பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய உயிர் இழக்கப்பட்டது. பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டு தமிழ் மக்கள் பரந்து வாழ்ந்த பிரதேசங்களிலிருந்து வலுக்கட்டாயமாக அவர்கள் வாழ்விட பிரதேசங்களிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட துக்ககரமான இன சுத்திகரிப்பு அல்லது இனப்படுகொலைக்கு வழிவகுத்த கருப்பு ஜூலை என்று சொல்லக்கூடிய நாள் இன்று ஆரம்பிக்கிறது. இந்த நாளிலே குறிப்பாக பொதுமக்கள் கொல்லப்பட்டதோடு எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் ஸ்தாபக தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன், நடேசதாசன், ராஜசுந்தரம் போன்ற டாக்டர் ராஜசுந்தரம் போன்ற பலவிதம் பல நூற்றுக்கணக்கான போராளிகள் வெலிக்கடை சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்திலே இந்த 25ஆம் தேதி, 26, 27 ஆகிய நாட்களிலே 53க்கும் மேற்பட்ட போராளிகள் கண்களை தோண்டியும் குத்தியும் சிறைக்குள்ளே இருந்த அரச பாதுகாப்பிலே இருந்த போராளிகள் கண்களை தோண்டியும் குரல் வலை மிதித்தும் கத்தியால் வெட்டியும் கூரிய ஆயுதங்களால் தாக்கியும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. அதை தாண்டி அதற்கான விசாரணைகள் நடத்தப்பட்டோ அதற்கான குற்றவாளிகளை அடையாளப்படுத்தவோ கைது செய்யவோ அதற்கான சட்ட ரீதியான எந்த தண்டனையும் வழங்கப்படவில்லை. தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இந்த வன்முறையை நாங்கள் கண்டிக்கிறோம். அதே போன்று இறந்த எங்களுடைய ஸ்தாபக தலைவர்கள் மற்ற எல்லா அமைப்புகளையும் சேர்ந்த போராளிகள் அனைவரையும் நினைவு கூறும் முகமாக பல நிகழ்வுகள் நேற்றிலிருந்து வடக்கு கிழக்கு முழு பிரதேசங்களிலும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற 26ஆம் தேதி மாலை 3 மணிக்கு யாழ் மத்திய கல்லூரி வளாகத்தில் அமைந்திருக்கின்ற தந்தை செல்வா கலையரங்கத்தில் இருக்கக்கூடிய கேட்போர் கூடத்திலே இறந்த போராளிகளுக்கும் ஸ்தாபக தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்குமான அஞ்சலி நிகழ்வும் கருத்தரங்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல அரசியல் தலைவர்கள், பொது அமைப்பினுடைய தலைவர்கள், பொதுமக்கள், சமூக அமைப்புகள், மத தலைவர்கள் ஆகியோர் பங்கு பெற்றுகின்ற மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அனைத்து மக்களும் நீங்கள் கலந்து கொண்டு இந்த கொடிய தமிழினத்துக்கு எதிராக இழைக்கப்பட்ட இந்த கொடிய நிகழ்விற்கு நீங்கள் உங்களுடைய கண்டனத்தை தெரிவிப்பதற்கும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான உங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கும் அனைவரையும் அணிதிரண்டு வருமாறு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
இந்த தமிழ் மக்கள் கரிநாளாக, துக்க தினமாக இந்த நாட்களை கொண்டாடி வருகின்ற பொழுது, கருப்பு ஜூலை நாட்களை கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே தென்னிலங்கையிலே அரசாங்கம் திட்டமிட்டு சகோதரத்துவ நாள் என்று சொல்லி அல்லது சகோதரத்துவ உறவை பேணுகிறோம் என்று சொல்லி புகையிரதத்திலே தென்னிலங்கையிலிருந்து ஆட்களை இங்கு அனுப்பி அமைச்சர், ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் உட்பட இங்கு இந்த மக்கள் சோகத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையிலே இங்கு வந்து கூத்தாட்டம் போட்டு அதை முகநூல்களிலே பகிர்ந்திருப்பதும், வேறு ஒரு நாட்களிலே இன்று அரசாங்கம் பதவிக்கு வந்து 6 மாதங்களுக்கு மேலாகிறது. வேறு ஒரு நாளிலே இந்த நட்புறவு வேலை திட்டங்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கலாம். குறிப்பாக இந்த கருப்பு ஜூலை தினத்தை நாங்கள் அனுஷ்டித்து கொண்டிருக்கின்ற பொழுது இதில் பாதிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள், எங்களுடைய போராட்டத்தையே உத்வேகம் கொள்ள வைத்த இந்த கொடிய நிகழ்வை மக்கள் நினைவு கூர்ந்து அனுஷ்டித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நட்புறவு பாலம் என்ற பேர்வையிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய துக்க தினத்தை திசை திருப்புவதற்கும் இதனுடைய முக்கியத்துவத்தை